தாராபுரத்தில் தேன்மலர் பள்ளி இடிக்கப்படுமா? பெற்றோர் 300-க்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டம், பள்ளி வளாகத்தில் பெரும் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரின் புதிய பேருந்து நிலையம் எதிரே செயல்பட்டு வரும் தேன்மலர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிக்கப்படலாம் என்ற தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவியதைத் தொடர்ந்து 300-க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இன்று காலை பள்ளியின் முன்பு திரண்டு மாணவர்கள் இந்த ஆண்டு முழுவதும் இதே பள்ளியில் படிக்க செய்ய மாவட்ட ஆட்சியர் தலையீடு செய்ய வேண்டும் என கோரி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த பள்ளியில் தாராபுரம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்கள், நகர்ப்பகுதிகளை சேர்ந்த 2000-க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வியில் பயின்று வருகின்றார்கள். பள்ளியின் தாளாளர் தண்டபாணி அண்ணன் மகனான சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முருகானந்தம் கொலை வழக்கில் சிக்கிய நிலைமை காரணமாக அந்த வழக்கை தொடர்ந்து விசாரித்து வரும் தரப்பினர் பள்ளி கட்டிடம் உறுதியின் தன்மை குறைவானது, கட்டுமானத்தில் முறைகேடுகள் உள்ளன என நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவின் அடிப்படையில் தாராபுரம் மாநகராட்சி ஆணையரிடம் கட்டிடத்திற்கு உரிய சோதனை நடத்தி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு 20 ஆண்டுகளாக பழுதடைந்த கட்டிடமாக இருப்பதால் சோதனையில் இடிக்க வேண்டிய கட்டிடம் என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் 1ஆம் தேதி கட்டிடத்தை இடிக்க ஆயத்த பணிகள் நடக்கலாம் என சமூக வலைதளங்களில் பரவி தகவல்கள் இன்று அதிகாலையில் பெற்றோர்கள் பள்ளிக்கு வளாகத்திற்கு முன் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இது குறித்து தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் பிளெக்ஸ் ராஜா, வருவாய் வட்டாட்சியர் ராமலிங்கம், தாராபுரம் காவல் நிலைய கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், காவல் ஆய்வாளர் விஜய்சரண் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் ஆகியோர் நேரில் வந்து பள்ளி நிர்வாகம் மற்றும் பெற்றோர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பெற்றோர்கள் இந்த ஆண்டு +2 பொதுத் தேர்வு அறிவிக்கப்பட்டு மாணவர்கள் தயாராகி வருகின்றனர். திடீரென பள்ளியை மூடினால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும். இந்த ஆண்டு முழுவதும் மாணவர்கள் இதே பள்ளியிலே படிக்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தினார். அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவின்படி மட்டுமே செயல்பட முடியும். உங்கள் குழந்தைகளை அரசு பள்ளி அல்லது அருகிலுள்ள தனியார் பள்ளிகளில் சேர்ப்பது அனைத்து வசதிகளையும் செய்து தருகிறோம் என தெரிவித்தனர். எனினும் பெற்றோர்கள் இதற்கு சமாதிக்காமல் பள்ளி தொடர்ந்து இயங்க வேண்டும் என உறுதியாக கோரிக்கை வைத்தனர். இதனால் மதியம் 3 மணி வரை பெற்றோர்கள் பள்ளி நுழைவாயிலே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இடத்திற்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள இந்த நிலையில் இதற்கிடையில் கல்வித்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பள்ளி குறித்த மாவட்ட ஆட்சியரிடம் முடிவு பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் தாராபுரம் தேன்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகம் முழுவதும் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. பேட்டி ராஜேந்திரன், குப்புசாமி, ரேவதி, விஷ்ணுபிரியா.
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தேன்மலர் ஸ்கூல்ல இருந்து பேசுறேங்க. என் பொண்ணு இங்க 12th, என் பையன் 10th படிக்கிறான். கிட்டத்தட்ட 12 வருஷமா இந்த ஸ்கூல்ல தான் நாங்க படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். போன வருஷம் இடிச்சாங்க. அப்பவே ஸ்டெபிலிட்டி பத்தலைன்னு தான் சொன்னாங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் வந்து எதுவும் ஸ்டெப் எடுக்காம இந்த 4 நாள்ல ஏதோ ஒரு தகவல் ஸ்கூல் 1ஆம் தேதி சீல் வைக்கிறாங்க, இடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்குதுங்க. அதனால பேரண்ட்ஸ் எல்லாமே நாங்க வந்திருக்கிறோம். DO வந்திருக்காரு, பேசிட்டு இருக்கிறாங்க. உள்ள தகவல் எதுவும் இன்னும் சொல்லைங்க. ஆனா வந்து இடிக்கிறதா மட்டும் தான் தகவல் மட்டும் சொல்லியிருக்காங்க முழுமையா. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உள்ளே வெளியிருந்து வந்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மேற்கொண்டு என்னங்கிறது நாங்க பேசிட்டு உங்களுக்கு நாங்க தகவல் தர்றோம். ஆனா எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாம இங்கிருந்து நாங்க யாரும் கலைய மாட்டோம். இது மீறி இடிக்கிறாங்க, இடத்த மாத்துறாங்க அப்படின்னா நாங்க வந்து சாலை மறியல் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம்.
இல்ல, இந்த இயருக்கு எந்த இயர் இந்த இயர் முடிச்சிடணும்.
இந்த இயர் எண்டுக்கு எங்களுக்கு முடிச்சு தரணும். இந்த இயர் எண்டுக்கு இந்த 4 மாசத்துக்கு எங்களுக்கு இதே கிளாஸ், இந்த கிளாஸ் ரூம் இங்கேயே வச்சு எங்களுக்கு இதை முடிச்சு தரணும் இந்த இயர் எண்டு.
அப்புறம் அவங்க இடிச்சாலும் சரி, என்ன வேணாலும் சரி.
இல்லைன்னா நாங்க இது வந்து பிரச்சனை பெருசு பண்றதுக்கு உண்டான வேலைகள் நாங்க பண்ணுவோம்.
ஆமாங்க,
இதை பேரண்டா நாங்க அதுல எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறோம் காமனா.
எல்லா ஸ்கூல் பேரண்ட்டையும் கூட்டுவோம்,
எல்லா ஸ்கூல் பேரண்ட்டையும் வந்து பெற்றோர் சங்கத்து மூலியமா அரேஞ்ச் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சு விட்டுருவோம்.
கூட்டுவோம்.
ராஜேந்திரன், தாராபுரம்.
ஸ்கூல்ல இருந்து பேசுறோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாருமே நின்றுகிட்டு இருக்கிறோம். திடீர்னு நேத்தைக்கு வந்து ஸ்கூல்ல சீல் வைக்கிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்புங்க. நகராட்சி ஆணையர் வந்து ஒரு மெசேஜ் பண்றாரு, இந்த மாதிரி வந்து திடீர்னு ஸ்கூலை சீல் வைக்கிறோம், இப்ப குழந்தைகளை எல்லாம் வந்து வேற ஸ்கூலுக்கு அனுப்புங்க அப்படின்னு மெசேஜ் பண்றாங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்தது. உடனே நேத்தைக்கு நாங்கெல்லாம் வந்தவங்க ஒரு 50 பேர் வந்து பார்த்தோம். இன்னைக்கு காலையில் எல்லாத்துக்குமே மெசேஜ் கிடைச்சி எல்லாருமே வந்திருக்கிறவங்க. எல்லாருமே ஒரு 500 பேர் 1000 பேர் நின்றுட்டு இருக்கிறோம். ஒரு 2000க்கு மேற்பட்ட குழந்தைங்க இங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நிலைமையில என்ன ஆகுது? 10வது படிக்கிறாங்க, 12வது படிக்கிறாங்க. எக்ஸாம் அறிவிச்சாச்சு, நம்பர்லாம் கூட வந்துருச்சு, எக்ஸாம் நம்பர்லாம் கூட வந்துருச்சு. இப்ப போய் திடீர்னு மாத்திரம்னு சொன்னா எல்லா அதிகாரிங்க என்னங்கிறாங்க, இன்னொரு ஸ்கூலுக்கு 10 10 பேரா பிரிச்சு அனுப்புறோங்கிறாங்க. அதெல்லாம் ஒத்து வருங்களா? இது வரைக்கும் படிச்சது ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு, இனிமேல் படிக்கிறது ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. அப்படி படிச்சு அனுப்புனா எனக்கு 2 குழந்தைங்க, ஒருத்தர் 10வது படிக்கிறா, இன்னொருத்தர் 8வது படிக்கிறான். அங்க ஒருத்தனை அனுப்பிச்சுட்டு இங்க ஒருத்தனை அனுப்பிச்சுட்டு கூட்டி வர்றது கொண்டு போறதெல்லாம் சிரமம் இல்லையா? அது இந்த அதிகாரிகளுக்கு தெரிய வேண்டாமா? இத்தனை நாளா இருந்த கட்டடம் ஸ்ட்ராங் இல்லைங்கிறது இப்போ மட்டும் அது எப்படி ஸ்ட்ராங் இல்லாம போயிடும்? அது அதிகாரி பார்க்கவே இல்லையா? பார்க்க மாட்டாங்களா? அது கடைசி நேரத்துல தான் பார்ப்பாங்களா? எதுவுமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுமா? நடக்கிறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டாமா?
சென்டர் எப்படி கொடுத்தாங்கன்னு கேளுங்க.
சென்டர்ல எப்படி கொடுத்தாங்க? போன வருஷம் 10th 12th ஸ்டாண்டர்ட் வந்தது, இங்கதான் பண்ணாங்க.
கட்டட ஆய்வு பண்ணாம
எக்ஸாம் சென்டர் வச்சாங்க, பேப்பர் வேல்யூஷன் சென்டர் இங்கதான் வச்சிருந்தாங்க. அன்னைக்கு கூட TNPSC exam centre வச்சிருந்தாங்க.
15 நாளுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிருக்காங்க.
எல்லாமே பண்றாங்க. அன்னைக்கு கல்வித்துறை அதிகாரி கூட ஒருத்தர் சொல்றாரு, இங்க பக்கா பஸ் ஸ்டாண்டுக்கு அதுதான் பக்கா, பேப்பர் வேல்யூஷன் பண்ற வெளியில இருந்து வர்ற சார்களுக்கெல்லாம் ஈஸியா போயிட்டு வர்றதுக்கு சௌரியம் அப்படின்னு சொல்றவங்க. அப்புறம் எப்படி திடீர்னு இடிக்கலாம்னு சொல்றாரு?
அன்னைக்கு கட்டடத்தோட இது தெரியலையா?
கமிஷனருக்கு இப்ப வந்து முனிசிபாலிட்டி கமிஷனருக்கு இத்தனை நாளா தெரியலீங்களா? தெரியாதனால ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, மாத்தி மாத்தி சொல்றாங்க. நாங்க என்ன பண்றோம்?
எஜுகேஷன்
திடீர்னு ஓடி நடுவால் நிறுத்திட்டு போங்கன்னு சொன்னா நாங்க எங்க போறதுன்னு சொல்லுங்க.
ஸ்கூல் மூடுறங்கும் போது எஜுகேஷன்ல ஏங்க சார் இப்போ இதுக்கு இது பண்றாங்க?
என் பேர் குப்புசாமிங்க, தாராபுரம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துல தேன்மலர் பள்ளியிலிருந்து பேசுறேங்க. ஒரு பேரண்டா பேசுறேன். என் பையன் 12th. Education என்ன பண்றாங்கன்னு ஒண்ணுமே தெரியல. ஏன்னா எங்களுக்கு நேற்று வரைக்கும் இப்ப வரைக்குமே எந்த அறிவிப்பும் கொடுக்கவே இல்லை. ஸ்கூல் வந்து திங்கட்கிழமை சீல் வைக்கிறதா சொல்றாங்க. நாங்க வந்து பையனோட 12த்தோட 3 மாசம் தான் இருக்கு. நம்பர் வந்தாச்சு. பசங்க என்ன வேற ஸ்கூல் மாத்துறேங்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல மாத்துறேன்னு சொல்றாங்க. என்ன பண்ண முடியும்? இப்ப வரைக்கும் எந்த ரியாக்ஷனுமே ஸ்கூலை பத்தி எங்களுக்கு எந்த தகவலுமே பேரண்ட்ஸ்க்காக கொடுக்கவே இல்லை. நாங்களா பேரண்ட்ஸா எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோங்க. இன்னும் பாதி பேரண்ட்ஸ் வர சொல்லியிருக்கோம், வருவாங்க. கண்டிப்பா இந்த கல்வி ஆண்டை எங்களுக்கு பசங்களுக்காக கண்டிப்பா கல்வித்துறையும் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து கலெக்டர் அவர்களும் எங்களுக்கு மன்றாடி கேட்கிறோம், கையெடுத்து கும்பிடுறோம். இந்த 4 மாசத்தை எங்க பேரண்ட்டுகளுக்கு எங்களோட குழந்தைங்களுக்காக தயவு செய்து இந்த கல்வியாண்டை நடத்தி கொடுக்க சொல்லி சொல்றோம். 220 ஆண்டுகளா இருந்த கட்டடத்தோட இது வேல்யூஷன் இப்பதான் தெரியுதாங்க சார். கேக்குறேன் நானு. இந்த 3 மாசத்துல கட்டடம் இடிஞ்சு விழுந்துற போகுதா? அப்படி இருக்கிறவங்க எதுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் 15 நாளைக்கு முன்னாடி வைக்கிறீங்க, சென்டர் கொடுக்குறீங்க?
சென்டர் கொடுக்குறாங்க.
எல்லாமே பண்ணி எல்லாமே பெசலா தெரிஞ்சது.
இத்தனை வருஷமா, இந்த 20 வருஷமா தெரியலீங்களா?
இன்னைக்கு தேன்மலர் 3 மாசத்துல ஏன் சார் வெயிட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இந்த அகாடமியில பாதுகாப்பா, குழந்தைங்க பாதுகாப்பா.
தயவு செய்து இந்த அகாடமி இந்த கல்வியாண்ட முழுமையா எங்களோட பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பண்ணி கொடுக்க சொல்லி கலெக்டருக்கும் கல்வித்துறை அமைச்சர் அன்புமணி பொய்யாமொழி அவர்களுக்கும் அன்பான வேண்டுகோளா கேட்கறேன். தயவு செய்து இந்த கல்வியாண்ட முடிச்சு கொடுங்க. நன்றி ரேவதிங்க.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தேன்மலர் பள்ளியின் சார்பில் வந்து வர 1ஆம் தேதி வந்து ஸ்கூல் க்ளோஸ் பண்றதா வந்து எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அந்த இன்ஃபர்மேஷன் பிரகாரம் தான் இத்தனை பெற்றோர்களும் நாங்க வந்திருக்கிறோம். இது வந்து பள்ளி நிர்வாகம் எங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தரல. நாங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கோம். அதாவது வந்து கட்டடம் 1ஆம் தேதியில இருந்து இடிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது இடிச்சிட்டாங்க அப்படின்னா இத்தனை குழந்தைகளோட படிப்பு வந்து பாதிக்கப்படும். இது வந்து பள்ளி நிர்வாகம் எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்திருக்காங்கிறது எந்த பேரண்ட்ஸ்க்குமே இது வரைக்கும் இன்டிமேஷன் தரல. இது ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறதுனாலதான் நாங்க இத்தனை பெற்றோருமே வந்து நிக்கிறோம். எங்களுக்கு தேவை இந்த அகாடமிக் இயர், அதாவது வர்ற ஏப்ரல் வரைக்கும் 10th +2 public exam எழுதுறாங்க. அது இல்லாம குழந்தைகளோட படிப்பு எந்த விதத்திலுமே சஃபர் ஆகக்கூடாது. இதுக்கு உண்டான ஏற்பாடு அரசாங்கமும் பள்ளி நிர்வாகமும் கரெக்டா செஞ்சு கொடுக்கணும். இதையும் மீறி கோர்ட்டோட ஆர்டரு நாங்க அதை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னா நாங்க பெற்றோர் சார்புல, இந்த தனியார் பள்ளி நிர்வாக சார்புல பெற்றோர் சங்கங்கிறத ஒண்ணு ரெண்டே நாள்ல ஏற்பாடு பண்ணி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ணி கண்டிப்பா இந்த ஸ்கூலை வந்து இந்த அகாடமிக் இயர் கம்ப்ளீட் பண்றதுக்கு பேரண்ட்ஸ் நாங்களா நடவடிக்கை எடுப்போம். அரசாங்கம் எடுக்காத பட்சத்துல, பள்ளி நிர்வாகம் எடுக்காத பட்சத்துல நாங்க பெற்றோர் சேர்ந்து இந்த இந்த ஸ்டெப்பை நாங்க கண்டிப்பா எடுப்போம். ஏன்னா எங்களுக்கு தேவை குழந்தைகளோட படிப்பு. அது வந்து இந்த அகாடமிக் இயர் முடிச்சு தரணும். அதுக்கப்புறம் பள்ளி நிர்வாகமாச்சு, கவர்மெண்ட் ஆச்சு, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, கோர்ட் ஆச்சு. எங்களுக்கு தேவை இந்த ஒரு வருஷம் கண்டிப்பா இந்த அகாடமிக் இயர் முடிச்சு கொடுக்கணும். அதான் இந்த ஏப்ரல் வர வரைக்கும் இந்த ஸ்கூல் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம, குழந்தைகளுக்கும் மன உளைச்சல் இல்லாம, பெற்றோருக்கும் மன உளைச்சல் இல்லாம இந்த ஸ்கூல் நடக்கிறதுக்கு அரசாங்கமும் பள்ளி நிர்வாகமும் நடவடிக்கை எடுத்து, கல்வித்துறையும் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இதை வந்து சப்போர்ட் பண்ணி செஞ்சு கொடுக்கணும்.
கல்வித்துறையும்
அதை மட்டும்தான் இத்தனை பெற்றோர்களுடைய சார்பில் நான் ஒரு பெற்றோரா பேசுறோம். 2000 குழந்தைங்க படிக்கிறாங்க. அத்தனை குழந்தைகளோட படிப்பு என்ன ஆகிறது? இந்த ஒரு ஒரு நிமிஷத்துல இவங்க செஞ்சிருவாங்க. ஆனா அத்தனை குழந்தைகளோட படிப்பு என்ன ஆகுறது? குழந்தைகளோட மனநிலை என்ன ஆகுறது? பெற்றோரோட மனநிலை என்ன ஆகுறது? அத்தனை மனநிலை பாதிக்கப்படக்கூடாது. இவங்க வந்து என்ன ஸ்டெப் எடுத்துருக்காங்க? இது வரைக்கும் எங்களுக்கு ஓபன் ஸ்டேட்மெண்ட் தரலைங்க சார். எங்களுக்கு அது இன்னைக்கு தெரியணும். அரசாங்கம் என்ன எடுத்திருக்குது, கல்வித்துறை என்ன எடுத்திருக்குது, ஸ்கூல் என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்கிற ஓபன் ஸ்டேட்மெண்ட் இத்தனை பெற்றோருக்கும் தெரியணும். ஏன்னா இது கை மீறி போய் கடைசியில நாங்க வந்து இன்னொரு தடவை எல்லாம் இந்த கேட் வாசல்ல நாங்க நிக்க விரும்பல. அதுக்காக வந்து நாங்க இவ்வளவு தூரம் வந்து ஃபீஸை கட்டி இந்த ஸ்கூல்ல தான் எங்களுக்கு படிப்பு வேணும்னால நாங்க வந்து இது பண்ணல. ஏன்னா ஸ்கூல் நல்லா போயிட்டு இருந்த ஸ்கூல் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தேவை இந்த வருஷம் முடிச்சு கொடுக்கணுங்க. இது மட்டும்தான் நாங்க கோரிக்கையா தாழ்மையா நாங்க கேட்டுக்கிறோம்.
எதுவும் தைரியமா இங்கிருந்து போக மாட்டோம்.
மாவட்ட கலெக்டர் பார்த்து இந்த ஸ்டெப்பை எங்களுக்கு கண்டிப்பா எடுத்து கொடுக்கணும்.
இன்னைக்கு மாவட்ட கல்வி அலுவலர் வந்தாங்களா, என்ன சொன்னாங்க?
பேர் என்னங்க?
கல்வி அலுவலர் வந்து உள்ள பேசி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க பேசு சார். DO வந்து பிரின்சிபல் கூட வந்து பேசிட்டு இருக்காங்க சார்.
பேசிட்டு சொல்றேன்னு சொல்லிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.